கவியரசர் kannadasan அவர்கள் ஒரு திரைப்படத்துல 8 பாடல்கள் எழுதினாரு. அந்த 8 பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இந்த பாடல்களையே வைத்து படத்தோட வெற்றிக்கு ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைத்த ப்ரொடியூசர் இந்த பாடல்களை எது முதலிடத்துல இருக்கு, எது கடைசி இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த 8ஐயும் நீங்க வரிசைப்படுத்துங்க அப்படின்னு பொதுமக்கள் கிட்ட ஒரு போட்டி வைக்கிறாங்க. அப்போ பொதுமக்கள் பண்ண விஷயம் அந்த தயாரிப்பாளரையே திக்கு முக்காட வைத்திருக்கிறது. அது என்ன படம், அது என்ன பாடல், எப்படிப்பட்ட சூழல்ல அந்த பாடல் எழுதப்பட்டது அப்படிங்கிறத பொதுமக்கள் வரிசைப்படுத்தி முதலிடத்தை பிடித்த அந்த ஹிட்டு பாடல் எது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போகிறேன். புகழ்பெற்ற இயக்குநர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு சென்டிமெண்டான வார்த்தைகளை தன்னுடைய படங்கள்ல தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பா அப்படிங்கிற எழுத்துல தொடங்குற மாதிரியான திரைப்பட பெயர்களை பயன்படுத்தி அதை சூப்பர் ஹிட் ஆக்கிய இயக்குனர் தான் இயக்குனர் பீம்சிங் அவர்கள். அவர் இயக்கிய பாகப்பிரிவினை, படிக்காத மேதை, பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், படித்தால் மட்டும் போதுமா, பந்தபாசம், பார் மகளை பார், பச்சை விளக்கு, பழனி அப்படின்னு அவர் எடுத்த இந்த படங்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவோட கிளாசிக் மூவிஸ் அப்படின்னு வரிசையில நிச்சயம் இடம் பிடிக்கக்கூடிய படங்கள். அப்படிப்பட்ட படங்கள்ல ஒன்றான பாவமன்னிப்பு அப்படிங்கிற படத்தை இயக்கும் போது நடந்த சுவையான விஷயத்தை திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சரி, இயக்குனர் பீம்சிங் அவர்கள் ஒரு படத்தை ஆரம்பிச்சு சுமார் 2000 அடி ஏறக்குறைய பாதி படத்தை ஷூட்டிங் பண்ணிட்டாரு. அந்த படத்தோட பேரு அப்துல்லா. இந்த படத்தோட கதாநாயகன் சந்திரபாபு. இந்த அப்துல்லா படத்தோட கதை சந்திரபாபுடையது. பீம்சிங் அவர்கள் சந்திரபாபு கிட்ட கதை வாங்கி அதை சந்திரபாபுவே ஹீரோவை போட்டு படமும் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஷூட்டிங் பாதி முடிஞ்சிருந்தாலும் இயக்குனர் பீம்சிங் இந்த கதையில வேற ஏதோ மாற்றம் தேவைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையிலே இருந்திருக்கிறாரு. இந்த கதையோட கரு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ இந்துவா பிறக்கிறாரு, இஸ்லாமியரா வளர்றாரு, கடைசியில ஒரு கிறிஸ்தவ பெண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்படி அவருடைய வாழ்க்கையோட ஓட்டம் இருக்குது. இந்த கதையோட திரைக்கதையில பீம்சிங் நிறைய சுவாரஸ்யமான சீன்கள் எல்லாமே சேர்க்கிறார். ஆனா இயக்குனருக்கு அது திருப்தி தர்றதா இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இயக்குனர் பீம்சிங் அவர்கள் திரு ஏவிஎம் சரவணன் அவர்களை சந்திக்கிறார். பொதுவாகவே இந்த ஏவிஎம் ஸ்டுடியோவை நிர்வகித்த மெய்யப்ப செட்டியார் அவர்களும் இந்த ஏவிஎம் சரவணன் அவர்களும் நல்ல கதை ஞானம் உள்ளவங்க அப்படிங்கிறதுனாலதான் இவங்களுடைய கதை தேர்வு ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதனால இயக்குனர் பீம்சிங் அவர்கள் ஏவிஎம் சரவணன் சார் கிட்ட இந்த அப்துல்லா கதையை சொல்லி, நான் இந்த மாதிரி ஒரு கதையை பண்ணி ஷூட்டிங்கும் போயிட்டேன், ஷூட்டிங் பாதி முடிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு இதுல திருப்தி வர மாட்டேங்குது அப்படின்னு இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. கதையை கேட்ட உடனே சரவணன் சார், நான் ஒண்ணு பண்றேன், எங்க அப்பச்சி கிட்ட நான் பேசுறேன், நீங்க ஒரு நாள் அவர்கிட்ட இந்த கதையை வந்து சொல்லுங்க அப்படின்னு அவர் ஒரு ஐடியா கொடுத்திருக்கிறார். ஏவிஎம் சரவணன் அவர்களும் திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி இயக்குனர் பீம்சிங் ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு, அவருக்கு இந்த கதையில ஒரு குழப்பம் இருக்குது, உங்ககிட்ட சொன்னா அது சரியா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறாரு அப்பச்சி அப்படின்னு மெய்யப்ப செட்டியார்கிட்ட சொல்லியிருக்கிறார் ஏவிஎம் சரவணன். இயக்குனர் பீம்சிங்கும் திரு மெய்யப்ப செட்டியார் அவர்களும் ஒரு நாள் இது சம்பந்தமா சந்திச்சு இந்த கதையை பத்தி பேசுறாங்க. கதையை பீம்சிங் சொன்ன உடனே இந்த கதையோட போக்கு எப்படி இருக்கணும், இந்த கதையில எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இருக்கணும், சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகள் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் இந்த ரெண்டு பேரும் விவாதிக்கிறாங்க. கடைசியில மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடித்து போகிறது. இந்த மாதிரியான வித்தியாசமான முயற்சிகளை மெய்யப்ப செட்டியார் அவர்கள் எப்பவுமே ஆதரிப்பார், ரசிக்கவும் செய்வார். இந்த படத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் மெய்யப்ப செட்டியார் அவர்கள். அதற்கு இயக்குனர் பீம்சிங் அவர்களும் ஒத்துக்கிறார். இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளவு அப்படின்னு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் கேட்க 4.5 லட்சம் அப்படின்னு இயக்குனர் பீம்சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மெய்யப்ப செட்டியார் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு நீங்க போய் கதையில இப்ப நம்ம பேசுன விஷயங்கள்லாம் நீங்க சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப, இந்த படத்தை நம்மளே எடுக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் இயக்குனர் பீம்சிங்க்கு என்னடா அது, நம்ம வேற ஒரு விஷயத்துக்காக இங்க வந்தோம், அதாவது கதையில சில ஏரியாக்குள்ள நம்ம சரி பண்ண வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தோம், ஆனா இங்க வேற ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புறவரு. தன்னுடைய கதையை பேசுற டீம், அதாவது வலம்புரி சோமநாதன், சோழமலை, அரங்கண்ணல், திருமலை மகாலிங்கம், இவங்க எல்லாருமே கதை விவாதம் பண்றதுல மிகப்பெரிய வித்தகர்கள். இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த கதையில இன்னும் சேர்க்க விட்ட விஷயங்கள், அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க இல்லையா, அதெல்லாம் சேர்த்து கதையை பிரமாதமாக பண்ணியிருக்கிறார் இயக்குனர் பீம்சிங் அவர்கள். இப்போ முழுவதும் கதையை தன்னுடைய குழுவுக்கு பீம்சிங் அவர்கள் சொல்லி பார்க்கும் பொழுதுதான் கதை ரொம்ப ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. ஆனா இந்த கதை ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கதையில நடிச்சிருக்கிற சந்திரபாபு இந்த கதையை தாங்குவாரா அப்படின்னு. ஏன்னா சந்திரபாபுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, ஒரு விதமான ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. ஆனா இப்போ உருவாகி இருக்கிற இந்த கதை ரொம்ப ரொம்ப கனமான ஒரு கதையா இருக்குது. இதை ஒரு பெரிய ஹீரோ நடிச்சாதானே சரியா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரே யோசனை. இப்ப மறுபடியும் இயக்குனர் பீம்சிங் அவர்கள் திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள்ட்ட போயிட்டு இந்த யோசனையை சொல்ல, சரவணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அப்பச்சிக்கிட்ட இதை பத்தி பேசுங்க அப்படின்னு அவரு இந்த விஷயத்த உங்க அப்பச்சிக்கிட்ட தள்ளி விட்டுருக்காரு. இப்ப பீம்சிங் அவர்கள் மெய்யப்ப செட்டியாரை சந்தித்து தான் பண்ணி வச்சிருக்கிற அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. திரு மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு ரொம்ப திருப்தியான கதை ஓட்டமா அது இருந்திருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு கதை அப்படின்னு சொல்லி மெய்யப்ப செட்டியார் சொல்லியிருக்காரு. இப்போ மெல்லமா ஆரம்பிச்சிருக்காரு பீம்சிங் அவர்கள், நான் முதல்ல சந்திரபாபு வச்சு எடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இப்ப கதை ரொம்ப கனமா வந்ததுனால சந்திரபாபு இதை தாங்க மாட்டாரு, இதுக்கு பெரிய ஹீரோ தான் தேவைப்படுவாரு அப்படின்னு சொல்ல, உடனே சரி நீங்க யார் மனசுல வச்சிருக்கீங்க அப்படின்னு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் கேட்டிருக்காரு. இதை கேட்ட உடனே பீம்சிங், இதை சிவாஜி கணேசன் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, சரிதான் நீங்க சிவாஜி கிட்ட பேசுங்க அப்படின்னு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உடனே பீம்சிங் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட நேரா சிவாஜி கணேசன் அவருடைய தம்பி சண்முகம் அவர்களை சந்தித்து இந்த கதையை அவருக்கு நரேஷன் பண்ணியிருக்கிறாரு. சிவாஜியுடைய சினிமா சம்பந்தப்பட்ட கால் ஷீட், எந்த படத்துல நடிக்கணும் அப்படிங்கிற எல்லா சினிமா விவரங்களையும் அவருடைய தம்பி சண்முகம் தான் சிவாஜி கணேசனுக்காக பார்த்துட்டு இருந்திருக்காரு. சண்முகம் கதையை கேட்டுட்டு, கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இந்த கதை நடிகர் சந்திரபாபுடையது அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அது மட்டும் இல்லாம இந்த கதையில பாதி ஷூட்டிங் அவரை வச்சு ஹீரோவை வச்சு நீங்க எடுத்துட்டீங்க, இதுல போய் இப்ப சிவாஜி கணேசனை நீங்க நடிக்க வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது தேவையில்லாத சங்கடத்தை உருவாக்கும், அதனால இந்த ப்ராஜெக்ட் வேண்டாம் அப்படின்னு அவர் மறுக்க, அதுக்கு பீம்சிங் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இது சம்பந்தமா நடிகர் சந்திரபாபு கிட்ட பேசிட்டேன், இந்த கதையில நிறைய மாற்றம் வந்துருச்சு, இப்போ நீங்க நடிச்சா அது சரியா இருக்குதுன்னு சொன்னதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு இந்த கதை சரியா வந்தா போதும், இதுல நான் தான் நடிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சந்திரபாபு அவர்களும் சொல்லிட்டாரு. அதனால சந்திரபாபுக்கு தான் தான் ஹீரோவா நடிக்கணுங்கிற எந்த வருத்தமும் இருக்காது அப்படின்னு, இதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத புரிய வச்சிருக்கிறாரு பீம்சிங் அவர்கள். திரு சண்முகம் அவர்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சிவாஜி கணேசன் இந்த படத்தை நடிப்பாரு அப்படின்னு அவரும் உறுதிப்படுத்திருக்கிறார். இதுக்கப்புறம் சிவாஜி ஓகே ஆயிட்டாரு. இந்த தகவலை திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள்ட்ட பீம்சிங் அவர்கள் நேரா போய் சொல்ல போயிருக்காரு. ஆனா என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே சந்திரபாபு நடிக்கிறதா இருக்கும்போது மெய்யப்ப செட்டியார்கிட்ட பீம்சிங் சொன்ன பட்ஜெட் 4.5 லட்சம். ஆனா இப்போ பெரிய ஹீரோவான சிவாஜி கணேசன் நடிக்கும் போது இந்த 4.5 லட்சத்துக்குள்ள படத்தை முடிக்க முடியாது. நான் அப்பச்சி என்ன சொல்லுவாரோ இதை கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமா தேங்கிக்கிட்டே போய் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணிட்டாரு. நான் உங்ககிட்ட 4.5 லட்சம் சொன்னேன், இப்ப சிவாஜி கணேசன் இந்த படத்தை நடிக்கிறதா இருந்தா அவருக்கு ஏத்த மாதிரியான மற்ற நடிகர்களையும் நம்ம இதுக்குள்ள கொண்டு வரணும், அப்போ பட்ஜெட் ரொம்ப ஜாஸ்தி ஆகுமே அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொல்லியிருக்கிறாரு பீம்சிங் அவர்கள். சரி எவ்வளவு ஆகும் சொல்லுங்க அப்படின்னு மெய்யப்ப செட்டியார் கேட்டிருக்கிறாரு. 10.5 லட்சம் ஆகும் அப்படின்னு பீம்சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கொஞ்ச நேரம் யோசிச்ச திரு மெய்யப்ப செட்டியார் அவர்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு அவருடைய அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு பெரிய பட்ஜெட்டுக்கு ஏன் மெய்யப்ப செட்டியார் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா, இந்த கதை ரொம்ப சூப்பரான ஒரு கதை, இந்த கதைக்குள்ள சிவாஜி கணேசன் மாதிரியான ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நல்லா நடிக்கிறவர் வந்தா இந்த படம் பிரமாதமா போகும் அப்படின்னு அவர் கணிச்சதுனாலேயே அவர் ஒத்துக்கிட்டார். இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் திரு விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள். இந்த படத்தோட எல்லா பாடல்களும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருந்தாங்க. மொத்தம் 8 பாடல்கள். இந்த 8 பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. படம் தயாராகி வெளியிடப்பட்டது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த படத்தோட வெற்றிக்கு இதோட கதை, கதாநாயகன் காரணம் அப்படின்னாலும் அதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட வெற்றிக்கு இந்த படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய பங்கு வகித்தது அப்படின்னா அந்த காலத்துல இருந்த ரசிகர்கள் ஆமாமா உண்மைதான் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நான் கூட என்னுடைய வீட்டுல இருந்தவங்கள்ட்டையும் இதை பத்தி நான் கேட்டேன். படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இப்போ திரு சரவணன் சார் அவர்கள் இந்த படத்தோட ப்ரொமோஷனை வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பொதுவாகவே அவர் மார்க்கெட்டிங் பண்றதுல மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர், புதுமையா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால இந்த படத்தோட பாடல்கள் மக்கள்கிட்ட பெரிய அளவுல வரவேற்பு பெற்றது. அதனால இந்த படத்தோட பாடல்களை வச்சு நம்ம புதுமையா விளம்பரம் பண்ணலாமே அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வந்தது. அதையே முடிவாகவும் பண்ணார். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் பாவமன்னிப்பு பாடல் போட்டி அப்படின்னு. அதாவது பொதுமக்கள்கிட்ட ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இந்த பாவமன்னிப்புடைய 8 பாடல்கள்ல பொதுமக்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி நீங்க நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8ஐயும் நீங்க வரிசைப்படுத்துங்க. நாங்க சினிமாவுடைய ஜாம்பவான்கள் ஒரு குழுவை வச்சுட்டு இந்த பாடல்களை வரிசைப்படுத்தி இருக்கிறோம். இந்த வரிசை எப்படி நீங்க தேர்வு செய்து அனுப்புற பாடல் வரிசையிலிருந்து ஒன்னா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பரிசு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. எவ்வளவு பரிசு தெரியுமா? அந்த காலத்திலேயே 10,000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. அந்த காலத்துல 10,000 ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய தொகை. இதுல 100 பேர் சரியான பதில் எழுதி அனுப்பியிருந்தா இந்த 10,000 பிரிச்சு கொடுக்கறது, இல்ல ஒரே ஒருவர் அதை சரியா அனுப்பியிருந்தா 10,000 அவங்களுக்கே கொடுக்கறது அப்படின்னு அந்த குழு முடிவும் பண்ணியிருந்தாங்க. இப்படி போட்டி அறிவிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் தான் மக்கள்கிட்ட இந்த பாடல் எவ்வளவு வரவேற்கப்பட்டது அப்படிங்கிறது ஏவிஎம் சரவணனுக்கே புரிந்ததான். அதாவது தினம் தினம் லெட்டர் வந்து குவிந்து கொண்டே இருந்ததான். ஏவிஎம்ல இருக்கிற ஒரு ரூம் ஃபுல்லா நிரம்பி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏவிஎம்ல ஒரு பெரிய டீமே அப்பாயிண்ட் பண்ணி இந்த லெட்டர்லாம் படிச்சு பார்த்து பரிசெல்லாம் அவங்க வந்து வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்படி மிகப்பெரிய ப்ரொமோஷன் பண்ணப்பட்டதுனால இந்த பாவமன்னிப்புடைய வெற்றி பல மடங்கு அதிகரித்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை பிரமாதமா இருந்தது அப்படிங்கிறது உண்மை. இந்த படத்துல மிகப்பெரிய பிரமாதமா சிவாஜி கணேசன் நடித்திருந்தாரு அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றையும் தாண்டி கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல்கள், அவருடைய மணிமகுடத்தில் வைக்கப்பட்ட ரத்தின கற்கள் போன்றவைன்னு நம்ம உறுதியா சொல்லலாம். பாவமன்னிப்புல இருந்த பாடல்களை எந்த பாடலை முதல் இடத்துல வைக்கிறது, எந்த பாடலை கடைசி இடத்துல வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த குழுவுக்கும் சரி மக்களுக்கும் சரி மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டிருந்தது. அப்படின்னா இந்த படத்துல இருந்த அத்தனை பாடல்களும் அப்படி தரமான பாடல்கள் நம்ம அழைத்து சொல்லலாம். என்னென்ன பாடல்கள்னா, அத்தான் என்னத்தான் அவள் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி அப்படிங்கிற பாடலாகட்டும், எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படிங்கிற பாடலாகட்டும், காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் அப்படிங்கிற பாடலாகட்டும், பாலிருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது அப்படிங்கிற பாடல், சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் அப்படிங்கிற சோக பாடலாகட்டும், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை அப்படிங்கிற பாடலாகட்டும், ஓவியம் கலைந்ததென்று ஓவியர்கள் வெறுப்பதில்லை அப்படிங்கிற பாடலும், சாய வேட்டி தலையில கட்டி அப்படிங்கிற பாடலாகட்டும், இது ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி போட்டு நான் தான் முதலிடத்துல அப்படின்னு அடம் பிடித்த பாடல்கள். இதுல எதை முதல்ல வைக்கிறது எதை கடைசியில வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய குழப்பமா இருந்தாலும் எந்த பாடல் தெரியுமா முதலிடத்தை பிடித்தது? அந்த பாடல் தான் இன்னைக்கு வரைக்கும் எவர்கிரீன் பாடலா இருக்குது. அது என்ன பாடல் அப்படின்னா,
சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்துக் கொண்டே அழுகின்றேன்.
இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப புதுமையாக எழுதியிருப்பார். இந்த பாடலின் வரிகள்ல சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் அப்படின்னு இந்த பாடல் ஆரம்பிக்கும். அடுத்ததா சனத்தில் எழுதியிருப்பார், பாசம் நெஞ்சில் மோதும் அந்த பாதையை பேதங்கள் மூடும், உறவை எண்ணி சிரிக்கின்றேன் உரிமை இல்லாமல் அழுகின்றேன், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன், கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம், கருணை மறந்தே வாழ்கின்றார் கடவுளை தேடி அலைகின்றார், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன், காலம் ஒரு நாள் மாறும் நம் கவலைகள் யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை எழுதியிருப்பார். இந்த படத்தில் எழுதப்பட்ட பாடல்களை ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்தி வெற்றியடைந்தது இந்த வரலாறு இந்தியாவிலேயே எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஏவிஎம் ஸ்டுடியோ பண்ண மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங், அதனாலதான் அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைந்தது. அந்த வெற்றியில மிகப்பெரிய பங்கு கவியரசர் கண்ணதாசனுக்கு அப்படின்னு சொன்னா அதை யாருமே மறக்க மாட்டாங்க. கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் காலம் நமக்கு தந்த கொடைன்னு சொல்லலாம். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் வாழ்ந்த காலத்துல நம்மெல்லாம் இருந்தோம் அப்படிங்கிறதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.